நன்னெறியை கடைபிடித்தால் லாபம் உங்களுக்கு, பிடிக்காம விட்டுட்டு போனா நட்டம் உங்களுக்கு. யார் நெறிக்கு நட்டம் கிடையாது. அது எப்பவுமே அது பாட்டு இருக்கத்தான் போகுது. அது அவனால் தோற்றுவிக்கப்பட்ட நெறி, அதை பாதுகாப்பது அவன் பார்த்துக்குவான். நீங்களும் நானும் கட்டி காப்பாற்றலாம் முடியாது. நாமெல்லாம் அப்படி ஒரு கற்பனையில் பண்ணி வச்சுருக்கோம், நான் தான் நெறியை பாதுகாத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு. நாம் இல்லைன்னு இந்த நெறி இல்லையா என்ன? அது அனாதிகாலம் தொட்டு அவனால் தோற்றுவிக்கப்பட்ட நெறி, இன்னைக்கு வரைக்கும் அது காப்பாத்திருக்க அவன் காப்பாத்திட்டு இருக்கிறான். நாம ஒன்றும் அந்த நெறியை காப்பாத்திட்டு இருக்கல, அந்த நெறி பேரை சொல்லி நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மையை ஒழிய நாம நெறியை பாதுகாக்க நெறியை அது சும்மா ஒரு மயக்கம். அது அப்படியே நானா அப்படி ஒன்று கற்பனை பண்ணி நினச்சிக்கிட்டு நாம் நினைக்கிறோம். அப்படிலாம் இல்லை, அந்த நெறி நம்மை பாதுகாத்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் அடிப்படையான உண்மை. அதனால சொன்னாரு, தாமே பொருளாகி தமக்கு மேற்பட்ட பொருள் இல்லை, தாமே மேலான பொருள் என்று எம்மை புறங்கூறி இன்புற்று. சொல் பாருங்க, எம்மை புறங்கூறி இன்புற்று. யாரு? அப்படியே பாருங்க, Saiva Siththaantham எமக்கு புறம்பானது, Saiva Siththaantham எமக்கு புறமானது, அவர்களுடன் சேரக்கூடாது என்று கூறி மகிழ்ந்து. ரொம்ப கஷ்டங்க. ஒன்று சொன்னா சில பேர்த்துக்கு வருத்தம் வந்துடும், இருந்தாலும் சொல்லி வைக்கிறேன். என்ன, ராமலிங்க அடிகளார் என போற்றப்பெறுகிற வள்ளலார் இந்த இடத்துல வந்து சிக்கிட்டார். அது பல பேருக்கு வருத்தமா இருக்கலாம். அவருடைய 6 திருமுறைகள், 5 திருமுறைகளை அப்படியே சைவத்தை கண் போல போற்றி பார்க்கிற இடம் உண்டு, நிறைய இடம் உண்டு. திருவாசகத்தை அவர் போல படிச்சவங்க ஒருத்தருமே இல்லை. அவரே சொல்றார், நற்கரும்பை சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து என் உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவேன்னார். அந்த பாட்டை எப்படி அவர் படிக்கிறார்னா, நற்கரும்பை சாற்றினில அதுவே இனிமையானது, அதுல கொஞ்சம் தேனை கலந்து அதுல தீஞ்சுவை கலந்து அதோட என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. அருமையான பாட்டு. வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடும் கால் நற்கரும்பை சாற்றினே, கரும்பு சாறுல நற்கரும்பை சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழும் கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து என் உயிர் கலந்து உவட்டாமல் இனி. அப்படின்னு அர்த்தம். டம்ளர் டம்ளர் குடிச்சிட்டே இருக்கலாம், வாந்தியே வராது.
எது அவர் சொன்ன, நீங்க கரும்பு சாறு 2 டம்ளர் சாப்பிடுங்க, 3ஆவது டம்ளர் சாப்பிட்டுருவீங்களா என்ன? குமட்டிடும். தேனு கொஞ்சோண்டு சாப்பிடுங்க, கூடுதலா சாப்பிட்டா என்ன ஆகும்? குமட்டிடும். பாலை கொஞ்சோண்டு சாப்பிடுங்க, கூடுதலா சாப்பிட்டா வாந்தி வந்துடும். அவர் சொன்ன ஒன்னொன்னு பட்டியல் போடுங்க, பால் கலந்து, தேன் கலந்து, தீஞ்சுவை கலந்து, இது எல்லாமே லிமிட்டை தாண்டிச்சுன்னா வாந்தி வந்துடும். பசியோடு இருக்கிறேன், ஒரு டம்ளர் பால் கொடுத்தா சாப்பிட்ருவேன், இன்னொரு டம்ளர் சாப்பிடுன்னு கொடுத்தா ரெண்டாவது டம்ளர் சாப்பிடலாம், கொஞ்சம் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டலாம் வச்சுக்கோங்க. மூணாவது டம்ளர் கொடுத்தீங்கன்னா போன உள்ள 2 போன 2 வெளியே வந்துடும். ஆனால் அவர் சொன்னார், எனக்கு இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறீங்க ஐயா, ஒன்னொன்று இனிமையாச்சு ஐயா. எப்படி இப்போ சாப்பிட்றோங்க, ஒரு ஸ்வீட் வச்சா சாப்பிடலாம், ஒரு 4 ஸ்வீட் வரிசையாக வச்சிங்கன்னா சாப்பிட்டுவீங்களா என்ன? சோப்பா ஏதாவது ஒன்றை சாப்பிட்டு மீதி அப்படியே இலையை மூடி வச்சுட்டு வந்துருமே, ஏன் நாளையும் சாப்பிட முடியாது, திகட்டும். அது மாதிரி பால் கலந்து, தேன் கலந்து, தீஞ்சுவை கலந்து, ஒன்னொன்று சுவை, தன சுவையும் கலந்து, ஊனை கலந்து, உயிரை கலந்து குடிக்கிறனுங்க, குடிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்கிறார் அவர். அப்படி திருவாசகத்தை அவர் படித்தார். ஆனா அந்த திருவாசகம் சொன்ன கருத்தில் அவர் நிக்கல். யாராவது இல்லை ராமலிங்க அடிகளாரை வணங்குறவங்க யாராவது இருந்தா கண்டிப்பா என்னுடைய கருத்து உங்க நெஞ்ச காயப்படுத்தும். ஆனா உண்மை அதுதான். அது நீங்க எவ்வளவு நீங்க பார்க்கிற பார்வை வேறையா இருக்கும். அவர் போல திருவாசகம் படித்தவர்கள் இல்லை, சத்தியம். ஆனால் அந்த திருவாசகம் என்ன சொல்லுச்சு? பசு பாசம் என்ற வார்த்தை திருவாசகத்தில் இருக்குதே. ஒப்பற்ற தலைவன் என்று சிவபெருமானை எல்லாம் சொன்னாரு. ஒன்றும் போதா நாயன்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டாரு. இந்த சிவம் வந்து தானே இத்தனையும் செய்து தானே திருவாசகம் சொல்லுது. அவர் சொன்னதுல Saiva Siththaantham முழுக்க திருவாசகமே Saiva Siththaantham தான். சித்தாந்தம் தான் திருவாசகம், திருவாசகம் தான் Saiva Siththaantham என்பதுதான் ஆழமா உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ஆறாம் திருமுறை அவர் எழுதுகிற பொழுது சைவ சித்தாந்தத்தால் பயனில்லைன்னு எழுதிட்டார். ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செய்தி. நீங்க ஆறாம் திருமுறை படிச்சீங்கன்னா தெரியாது. ஏன்னா நிறைய பேர் 5 திருமுறை படிச்சிருப்பீங்க. ஏன்னா பாடல் பகுதி என்பது 5க்குள்ள இருக்குது. ஆறாம் திருமுறை உரைநடை பகுதி. ராமலிங்க அடிகளார் கொடுத்திருக்கிற ஆறாம் திருமுறை உரைநடை பகுதி. அந்த உரைநடை எழுதும்போது எழுதினாரு, சைவ சித்தாந்தத்தால் பயனில்லை, உருவ வழிபாடு தேவையில்லை, உருவ வழிபாடு தேவையில்லைன்ட்டார். நமக்கு உருவ திருமேனி கொண்டு வழிபாடு, உரு அருவ திருமேனி கொண்டு சிவலிங்க வழிபாடு, அருவ நிலையில நின்று அவரவர் அறிவுக்குள்ள அனுபவிக்கிற வழிபாடு என்று Saiva Siththaantham 3 நிலை வழிபாட்டையும் தன்னுள் கொண்டிருக்கிறது. ஆனா அவர் எழுதினாரு, உருவ வழிபாடு தேவையில்லாதது, அது வேண்டாம். அவருடைய பார்வையில சோதி வழிபாடு தான் வழிபாடு.
அதை தவிர இன்னொரு வழிபாடு இல்லை என்று உரைநடை பகுதி சொல்லுகிறது. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சைவ சித்தாந்தத்தை நேசிக்கிற ஒருவனால் ராமலிங்க அடிகளாருடைய பாடலை நேசிக்கலாம், கோட்பாட்டை நேசிக்க முடியாது. சிக்கல் இருக்கிறது. இந்த 6ஆம் திருமுறைக்கு 5 திருமுறையை நீங்க வந்து அழகா கொண்டாடலாம். அத்தனை பாட்டு அவர் போல கசிந்து பாடிய பாடு எத்தனை பாட்டு, ரொம்ப அழகா பாடு. வென்று மல மாயையற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் இன்று வருமோ நாளைக்கே வருமோ அன்று என்று வருமோ அறியேன். அவர் கேட்கிற சும்மா இருக்கும் சுகம்ங்கிறார். சும்மா இருத்தல் சுகம். அப்ப நாம சும்மா தானே இருக்கிறோம். அந்த சும்மா இருக்கிற சுகம் இல்லைங்க, அறிவு சும்மா இருக்கணும். நாம சும்மா அந்த இடத்துல உட்கார்ந்துடலாம், அறிவு சும்மா உட்கார்ந்துருக்குமா என்ன? அது கண்ட குப்பையை கலறிக்கிட்டா இருக்குது இல்லையா? இல்லையா? எப்பயாவது அறிவு சும்மா இருக்குமா என்ன? ஜபம் பண்ணாலும் உட்கார்ந்தாலும் சும்மா இருக்க மாட்டேங்குது. கை மட்டும்தான், வாய் மட்டும் நமச்சிவா நமச்சிவாங்குது. அது அறிவு எங்கேயோ ஒரு பக்கம் போயிடுது. சரி, அறிவு போகுதே கம்முன்னு கையை விட்டுன்னு அது போன இடத்துட்டு எங்கேயோ போயிடுது. இப்படி தானே நம்ம நாள்தோறும் நாம் போராடிக்கிட்டானே கிடக்கிறோம். பூசையில் உட்கார்ந்து பூசையாக பண்ணிட்டு இருக்கிறோம். வெளியில் நினைக்கிறவங்க பூசை பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியும், நமக்கு மட்டும்தான் தெரியும். சாமியை சீக்கிரம் அதை கொஞ்சம் நிறுத்தியா எங்கேயா அங்கங்க சரி போட்டு போட்டு விடு அப்படின்னு நம்ம சரி நான் 108 தள்ளிட்டேன், ஓகே ஓகே ரைட் மகிழ்ச்சி, சிவாய நம சிவாய நம சிவாய, முடிஞ்சிரா சாமி. இப்படித்தானே பூசை பண்ணணும். நாம என்ன அப்படியே உட்காந்துன்னு அப்படின்னு தான் நீங்கள் அப்படி என்னன்னு நினைக்கும் போதே அறிவு மேலே போச்சுன்னா இந்த மாலைக்கு இதுக்கு வேலையே இல்லாமல் போயிடும். அப்படி ஒரு நாள் வாய்க்கும், ஆனால் இன்னைக்கு வாய்க்கலையே. அப்ப அவர் போல ரசித்து பெருமானை அனுபவிக்கிறார். ஆனால் அவரே தான் பின்னால விட்டுட்டார். சிவாய நம என்று இடுநீரேன்னு பாடினவர் அவர், மறந்துடாதீங்க. 5 திருமுறைக்குள்ள ஒரு பாட்டு சொல்லுது, பாலும் சோறும் பரிந்தளிக்கும் அடியார் கூட்டம் கொடுக்கும், எனவே நீ என்ன பண்ணு, சிவாய நம என்று இடு நீரேனார். இன்னைக்கு ராமலிங்க அடிகளாருடைய புகைப்படம் எடுத்து பாருங்க, சில பேர் திருநீரோட வச்சிருப்பாங்க, சில பேர் திருநீர் இல்லாம வச்சு. ஏன்? அவர் சமயம் கடந்தவர். அவர் திருநீர் பூசினா சமயம் கடந்துட்டார், சமயம் திருநீர் பூசினா சமயத்துக்கு உட்பட்டுட்டாரு, திருநீர் பூசாம விட்டுட்டா சமயம் கடந்தவர். இப்ப இந்த சமயம் கடந்தவர் சமயம் கடந்தவர் யார் சொல்லிட்டு இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? நம்ம சமயத்தில் இருக்கிற ஆட்கள் தான். ஒரு கிறித்துவர் அப்படி சொல்ல மாட்டார், ஒரு முகமதியர் சொல்ல மாட்டார். ஏன்? அவங்கவுங்க தெய்வம் அவங்கவுங்களுக்கு, நம்ம மட்டும்தான் எல்லா சாமியும் நம்ம சாமிங்கிறோம், மற்றவங்க சொல்வதில்லையே.
எனவே அந்த கோட்பாட்டில் சிக்கல் இருக்கிறது. நீங்க தமிழை நேசிக்கிற எல்லாரும் ராமலிங்க அடிகளாரை நேசிக்கிறார்கள், சந்தேகமே இல்லை. ஆனால் சித்தாந்த கோட்பாட்டில் சற்று மாறுபட்டிருக்கிறார் ராமலிங்க அடிகளார். அதை மறுக்கவே இயலாது. அவருடைய பார்வையில் எது மந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, இதுவே மகா மந்திரம். யாரெல்லாம் அவருடைய வழிபாட்டில் ஊன்றி நிற்கிறார்களோ அவங்களுக்கு எது மகா மந்திரம் அப்படின்னா அதுதான் மகா மந்திரம். நமக்கு எது மகா மந்திரம் தெரியுங்களா? சிவ நம சிவாய, சிவாய நம, சிவய சிவ, சிவ சிவ சி. பேசாத இடம் அது. அது அனுபவத்தில் விளைவது. உபதேசம் வரைக்கும் எடுத்துட்டா சிவய சிவ வரைக்கும் உபதேசம், அதுக்கப்புறம் உபதேசம் இல்லை, அது அனுபவத்தில் நிகழும். நாம போனதுக்கப்புறம் இந்த சிவ ய என்பது இடம் மாறி நிற்பதும் அது தேய்ந்து தேய்ந்து ஒன்றாக போவதும் அனுபவத்தில் நிகழக்கூடியது. எனவே நமக்கு மந்திரம் என்றாலே ஐந்தெழுத்து மந்திரம்தான் மந்திரம், வேறு மந்திரம் மந்திரம் அல்ல. அதெல்லாம் வேறு வேறு நிலைகள். நமக்கு எது மகா மந்திரம், எது முடிந்த மந்திரம் என்றால் ஐந்தெழுத்தே முடிந்த மந்திரம். இது 5 திருமுறைக்குள் இருக்குது. 6ஆம் திருமுறைக்குள் இது வலியுறுத்தப்படவில்லை. இதெல்லாம் அங்க அந்த சமயத்துக்குள் இருக்கிற கோட்பாடு சிக்கல்கள். பெரும்பாலும் நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணுவது இல்லை. அதனால இன்னைக்கு நம்ம வழிபாட்டுக்குள்ள அவரையும் உள்ள கொண்டாந்து தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நான் நீங்க வணங்க வேண்டாம்னு சொல்லலை, அதில் சிக்கல் இருக்கிறது என்பதை மட்டும் காதில் போட்டு வைக்கிறேன். அது உங்களுக்கா என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு அதை சிந்திச்சு பாருங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் அது அவருக்குள்ள நம்ம அவருடைய பாடல்கள் இன்னைக்கும் அருமையான பாட்டு. நான் ஒரு துளியும் அதில் நம்ம சந்தேகம், ஏன்னா அவரும் இறைவன் அருள் பெற்றவர் தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சித்தாந்தம் சொல்லுகிற உச்ச அந்த இடத்துக்குள்ள வரும்போது லேசான ஒரு தடுமாற்றம் அவருடைய உரைநடை பகுதியில் இருக்கிறது. அவ்வளவுதான், அதோடு வச்சுக்குவோம். அதுக்கு மேலே அவருடைய ஆராய்ச்சியை நாம மேற்கொள்ள வேண்டாம். அது வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்து பார்த்து கொள்ளட்டும், நாம இங்கே வந்துடுவோம். எனவே.